டைம் ஆகிட்டு இருக்குதா பேசிக்கிட்டு அழுகிட்டு தூரம் அழுக அழுக உட்காரியா உட்காரியா. அழுகு எனக்கு கண்ணு சத்தம் வந்துகிட்டே இருக்கு. நான் என்ன பேசுறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால எல்லாரும் வணக்கம் சொல்லி எல்லாரும் கையை கட்டிட்டு உட்காந்துருக்கேன். எல்லாருமே சொல்றாங்க மே தின வாழ்த்து சொல்லணும். இதற்காக சொல்லணும் மே தினம் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள், மே தினம் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் தான் சொல்லியிருந்தேன். மே தின வாழ்த்துக்கள்னா எப்பவுமே May, April, May, June, July, August, September, October அடிக்கிற வரும். ஆனால் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தான் நான் சொல்றேன். ரைஸ் மில்ல இந்த வாழ்க்கை தொடங்குச்சு. படிப்பு நிறுத்தினேன். நிறுத்தி ரைஸ் மில்ல அங்கேயும் இந்த தொழிலாளர்கள், சினிமாவுக்கும் தொழிலாளர்கள், இப்போ கட்சியாளர்கள் தொழிலாளர்கள். ஆக எனக்கு எங்க போனாலும் தொழிலாளர்கள், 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 தொழிலாளர்கள். இது ஒரு பக்கம். அதே போல அடுத்த விவசாயிகள் பிரச்சனை. நீங்க நன்றி சொல்றதுக்காக நான் கூப்பிட்டுருக்காங்க, நன்றி சொல்றாங்க தவிர அதுக்காக வாழ் சொல்லும். மனைவி கடையில் தான் அனுப்புறேன், போயிட்டு வா அப்படின்னு. சரி, நான் சொல்றதுக்கு என்னைக்குமே என் மனைவி என்னைக்குமே அது என்னைக்குமே கதையை சொல்ல மாட்டேன். போனா போவானா உட்காந்து உட்காந்து அப்படிதான் மனைவி எனக்கு கட்டுப்படும். அதே போலதான் வீட்டுக்காரர் சொன்னாதான் நான் எதையுமே செய்யும். நீங்க சொன்னாலும் மற்றவங்களும் சொன்னாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? என்னன்னு என்னை கேட்கும். கட்சிக்காரங்க சொன்னா கூட நீங்க என்ன சொல்றீங்க? போயிட்டு வர போவோம். ஆனா வந்து 3ஆம் தேதி கூட நான் வரல, நீ போயிட்டு வானேன். இல்லை, என் கண்ணீர் வந்தது, அழகுல கண்ணீர் வந்து டைம் ஆகிட்டு இருக்குதா பேசிக்கிட்டு அழுகிட்டு தூரம் அழுக அழுக உட்காரியா உட்காரியா. அழுகு எனக்கு கண்ணீர் அழுகிற தயவுசெய்து. ஏன்னா கண்ணி தண்ணி எப்பயும் மாட்டேயும். இது பத்திரிகை நண்பர் எல்லாருக்கும் தெரியும், சென்னையில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், என் நேசிக்கிற எல்லாருக்கும் தெரியும். நேசிக்காதவங்க அழுக அவங்க இனிமேல் என்னை பத்தி நேசிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அழுகலை. இது என்னுடைய இது அழுதா கூடாது, இது தொழிலாளர்கள் வச்சுக்கோங்களேன். ஏன் Vijayakanth இதெல்லாம் சொல்ற ஸ்டாலினை பத்தி நம்ம சொல்லணும். மு க ஸ்டாலின் ஒருத்தர் லோகாயுதா லோகாயுதா லோக்பால் இதை கொண்டாங்க. எனக்கு லஞ்சம் கொடுக்கல, நீ உன் குடும்பம் தான்டா சின்ன போட்டா போதும், உன் குடும்பம் தான் முதல்ல லோக்பால் லோகாயுதா போட்டா, லோக்பால் லோகாயுதா போட்டாதான் நான் நல்லா இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா வராது.
உன் குடும்பம் தான் முதல் உள்ள போக போகிறோம். அதுதான் நீங்க புரிஞ்சுக்கிறாங்க ஒரு வாட்டில் எல்லாம் திரும்ப திரும்ப தன்னை முயற்சி பண்ணாரு. எப்படியா நல்லா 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 எல்லாரும் சொல்லணுங்க. ஆக மின்வெட்டு அது மாதிரி இன்னைக்கு மின்வெட்டு இன்னைக்கு எங்க போயிருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த இவ்வளவு தூரம் கரண்டெல்லாம் இருக்கும் ஜென்ரேட்டர் வச்சாங்க. எவ்வளோ கொடுமை இங்க இருக்கும். மின்வெட்டு மின்வெட்டு மின்சாரம் மின்வெட்டு வந்து நீ மயானத்துறை ஆயிடுச்சு. தொழிலாளர்கள் தொலைஞ்சு போச்சு. ஏன்னா தொழிலாளர்களுக்கு கேட்டால் 4% ஊக்கத்தொகை தரேங்கிற 4% ஊக்கத்தொகை எப்ப இருந்து கொடுக்கணும்? சொன்ன அன்னைக்கு இருந்து கொடுத்தாலும் ஊக்கத்தொகை. அது ஜூலை மாதம், ஏன்னா ஜூலை மாதம் வரைக்கும் இபிஎஸ்சிக்கு நம்பிக்கையில் போல தான் ஆட்சியர் போனா ஜூலைன்றார். இது நல்லா புரிஞ்சு ஜூலை ஏன் சொல்றாரு? கொடுத்தா கூட கொடுத்துருக்கணும். எனக்கு என்னைக்கு சொன்னாலும் அன்னைக்கு தான் கொடுத்துருக்கணும் என்பது. சத்தம் வந்துக்கிட்டே இருக்கு. நான் என்ன பேசுறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால எல்லாரும் வணக்கம் சொல்லி எல்லாரும் கையை காட்டிட்டு உக்காந்துருக்கேன். ஏன்னா நான் என்ன சொல்ல
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.